மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை இல்லை நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டிலே தொடர்ந்த கதையை முடிந்ததில்லை மனிதன் வீட்டிலே நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தார் அமைதியின் ஆயிரம் வாசல் இதயம் அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம் யாரோ வருவார் யாரோ இருப்பார் வருவதும் போவதும் தெரியாது ஆயிரம் வாசல் இதயம் அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம் யாரோ வருவர் யாரோ இருப்பார் வருவதும் போவதும் தெரியாது ஒருவர் மட்டும் கூடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை ஒன்றிருக்க அமைதி என்று நினைப்பதெல்லாம் நடந்து விட்டார் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தார் அமைதி என்று இல்லை எங்கே வாழ்க்கை தொடங்கும் அது எங்கே விதம் முடியும் இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது எங்கே வாழ்க்கை தொடங்கும் அது எங்கே எவ்விதம் முடியும் இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது பாதையெல்லாம் மாறிவரும் பயணம் முடிந்துவிடும் ஒருவதை புரிந்து கொண்டால் மயக்கம் விடும் நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை மூடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டிடிலே தொடர்ந்த கதை மூடிவதில்லை மனிதன் வீட்டிலே நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை நடந்ததையே நினைத்திருந்தார் அமைதி என்றுமில்லை என்ன ஒரு கருத்தானா பாட்டு பாருங்க இப்பயும் ஒரு இது பாட்டெல்லாம் எதுவும் போகுது போக